என்ன சொல்றாரு அவர் அப்படின்னு சொன்னாக்க, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலன்ல நிதி சார்ந்த கோரிக்கை புரியுதா உங்களுக்கு? அது எதுவுமே நம்மளுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்ததுதான் 25% அப்படிங்கிறத வந்து 5%ஆ குறைச்சிட்டாங்க. 5%ங்கிறது வந்து ஏதோ முழுசா இல்லைன்னு சொன்னா பெருசா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி சொல்றது மாதிரி இருக்கு. அதுக்கு அரசாங்கம் என்ன காரணம் சொல்லுது அப்படின்னாக்க, இந்த மாதிரி கம்பேஷனேட் கிரவுண்ட்ல வந்தாங்க அப்படின்னு நாளைக்கு நம்ம தானே போய் பார்க்கணும், ஸ்ட்ரைக் முடிஞ்சிட்டா அதனால பாஸ் மட்டும் வச்சுக்குவோம், கையெழுத்து மட்டும் போடாம இருந்துக்குவோம் இப்படிங்கிற எண்ணத்துல வந்து இருக்கு. அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். ஸோ ஓய்வூதியம் வந்து எதுக்கு கொடுத்தாங்க அரசாங்கத்துல அப்படின்னு சொன்னாக்க, நம்மளோட ரெண்டு நாள் ஏதோ ஒரு ஆய்வு கூட்டம் இல்லை யாரோ ஒரு முக்கியமான பிரமுகர் வர்றாரு அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த எண்ணம் தான் மேலோங்கி இருக்கும். அங்கேயும் நம்ம மனசு முழுசா இருக்காது. இன்னும் சொல்ல போனா தோழர்கள் வந்து இங்க இருந்துகிட்டு அந்த பெண்டிங் இந்த பெண்டிங்னு சொன்னாலும் அப்பப்போ போயிட்டு எல்லாம் பார்த்தாக்க ஒரு 5 பேரு இன்ட்டு 38 இன்ட்டு 12, ஸோ இவ்வளவு கோடிக்கணக்கில் செலவாகுது, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு இப்போ நம்ம எல்லாரையுமே எப்படி பார்க்குறாங்கன்னா பணத்தை வச்சுதான் மதிப்பிடுறாங்க. இன்று வரை இவ்வளவு பங்களிப்புனா என்னன்னா, பழைய ஓய்வு திட்டத்துல வந்து அரசாங்கம் தான் நம்மளுக்கு கொடுக்கும், நம்மளோட பங்கா எதுவுமே போட மாட்டோம். அது எதுக்குன்னா இந்த அரசாங்கத்துக்கு நம்ம நேரங்காலம் பார்க்காம குடும்பம் மத்தது இதெல்லாம் தியாகம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட வருஷம் 25 வருஷம் 33 வருஷம் அப்படின்னு.
மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். தமிழ்நாடு முழுவதும் பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த 3 தினங்களாக தொடர் பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஏறத்தாழ 450க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்களது பணிகளை முற்றிலும் புறக்கணித்து இப்போராட்டத்தில் எழுச்சியாக கலந்து கொண்டுள்ளனர். இப்போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், முன்கள பணியாளராக பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை உடனடியாக வழங்க வேண்டும், பணியிடம் குறைப்பு நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும், எங்களது மாநில நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசி அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதை இதன் மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு என்னென்ன பண்ணீங்க?
இன்னைக்கு தொடர்ச்சியாக பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மூன்றாம் நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2 நாட்கள் எழுச்சியாக போய் போராட்டத்தை நடத்தினோம். நேற்று இரவு நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம், மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டத்தில் அநேக மாவட்டங்கள் இப்போராட்டத்தை தொடர வேண்டும் என வலியுறுத்தியதன் விளைவாக இப்போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு எங்களது கோரிக்கைகளை ஏற்கும் வரை இதே நிலையில் தொடர வேண்டும் என்பதுதான் அநேக மாவட்டங்களின் நிலைப்பாடு. அதே நிலையில் இன்றைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.